வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவாட்டு குழம்பு. சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், தக்காளி ஒரு 3, பூண்டு ஒரு அப்படியே ஒரு முழு பூண்டு. விருப்பப்பட்டால் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மிளகாத்தூள்னால் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சு தாளிப்புக்கு சீரகம் போட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த எண்ணெயிலே ஒரு 2 செகண்ட் வந்து அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கி விட்ட பிறகு மிக்சி ஜாரை கழுவி இதிலே ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி கொஞ்சம் நல்லா இதுக்கு வந்து நல்லா தூக்கலாக இருக்கணும், மீன் குழம்பு மாதிரி. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் கருவாடு வந்து நல்லா வறுத்து சுடு தண்ணியில் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு முக்கால் பதம் நல்லா சுண்டி வந்ததும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கருவாடு போட்டு நல்லா அதில் வேக வைக்கலாம். சுடு தண்ணியில் போட்டதுனால ஏற்கனவே இது வந்து வறுத்து சுடு தண்ணியில் போட்டு கழுவி வச்சது. குழம்பு நல்லா சுண்டி வந்து பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே மிதந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ.